ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலில் நீங்கள் அப்படியே வெளியில் போயிட்டு வந்து ரிலாக்ஸாக உட்காந்து இந்த ஜூஸ் ஒரே ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா போதும், உங்கள் கண்ணெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை அப்படியே ஃபுல் பாடியே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வைக்கிற இந்த ஜூஸை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லெமனை அதோட அந்த ஜூஸை வந்து ஒரு பாத்திரத்தில் புழிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் இருக்கிற கொட்டையை தனியாக எடுத்துகிட்டு அந்த ஜூஸை மட்டும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜூஸ் அடிக்கும்போது அந்த கொட்டையோடு சேர்த்து அடிச்சிட்டிங்கன்னா அந்த ஜூஸ் வந்து கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொட்டையை எடுத்துருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக, அதாவது ஒரு ரெண்டு கொத்து புதினாவை அந்த இலையை மட்டும் பிச்சு இதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை, கூடவே ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை இந்த சர்க்கரைலாம் கரையிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சுக்கலாம் நம்ம மிக்சியில். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் நீங்கள் கொஞ்சம், அதாவது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதில் அரைச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஜூஸ் ரெடிங்க. சீரியஸாக இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஜூஸ் செஞ்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதே இடத்துல நீங்கள் இந்த ஒயிட் சுகருக்கு பதிலாக கொஞ்சம் ஹனி சேர்த்தி குடிக்கும்போது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஜூஸை நீங்கள் குடிக்கும்போது சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரணமும் ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.